சாய்க்குட்டியோட பிறந்த நாளைக்கு அடுத்த நாள் தான் சண்டே மார்னிங்கில் உள்ள வீடியோ தான் இது. நல்ல வெயில் தாங்க முடியலை. அப்பா அம்மாவும் வந்து காலையில் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. நான் அப்புறம் என் தங்கச்சி அப்புறம் தர்ஷினி என் வீட்டுக்காரங்க எல்லோரும் சேர்ந்து வெளியே கிளம்பி போகலாம், எங்கேயாவது ஆற்றுல இல்லை குளத்துல எங்கேயாவது குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதனால தான் உடனே சரி காளிகேசத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கொஞ்சம் பக்கம் தான், அதனால அப்படியே கிளம்பி போயாச்சு. காளிகேசத்தில் போய் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக. போன டைம் தங்கச்சி வந்திருக்கும் போது அவள் போக முடியலைன்னு நாங்கள் மட்டும்தான் போயிருந்தோம். அதனால் அவள் இந்த டைம் கூட்டிகிட்டு போக சொன்னாலும் அதனால சரின்னு சொல்லிட்டு காளிகேசத்துக்கே இங்கேருந்து இப்போ கிளம்பிட்டோம். காளிகேசத்தில் எப்போவுமே வந்து தண்ணி நல்லா அருவி மாதிரி பாஞ்சிட்டே தான் இருக்கும். அதனால தான் அங்கேயே கிளம்பி போனோம். இது இந்த பேச்சு பாறை அந்த பக்கம் வருமா ஃபுல்லாகவே ரப்பர் மூங்கில் மரமாக தான் இருக்கும். ஃபுல்லாகவே எல்லாமே காஞ்சி ஏதோ வறண்டு போன மாதிரி ஆகிட்டு அவ்வளோ வெயில் அங்கேயே. இந்த ரப்பர் மரம்லாம் தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு பச்சை பசேன்னு இருந்துச்சு. ஆனால் கீழெல்லாம் பார்த்திங்கன்னா இலையெல்லாம் உதிர்ந்து அப்படி காஞ்சி வறண்டு போய் தான் கிடந்துச்சு இடமே. தண்ணியுமே ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. தண்ணியெல்லாம் நிறையெல்லாம் இல்லை, ரொம்ப கீழே தரையில் ஓடுற மாதிரி தான் இருந்துச்சு தண்ணியுமே. இல்லை மூணு பெண் மயில் தான் நின்றுட்டு இருந்துச்சு. வீடியோவில் சரியாக தெரியுதா என்னன்னு தெரில. மூணுன்னா நின்றுட்டு இருந்துச்சு, ஆண் மயிலெல்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு போனோடனே ஒரு ஐஸ் வண்டி நின்றுச்சு. சரி போனோன்னே மொதல் ஐஸை குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் வாங்க போயாச்சு. நான் போகும்போதே பார்த்தேன், இந்த டியூப் ஐஸ் இருக்கெல்லாம் சின்ன வயசில் குடித்தது இருந்துச்சு. சரி எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கேட்டால் டியூப் ஐஸு காலி ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்தாலும் அந்த அண்ணன்ட்ட என்ன ஒன்றாவது இருக்குன்னா தேடி பார்த்து தாங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டேன். கடைசியில் எனக்கு மட்டும் ஒன்று கிடச்சி, மீதி யாருக்கும் கிடைக்கல. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் தண்ணியெல்லாம் வரவே இல்லை. கோயிலுக்கு பின்னாலோடய கொஞ்சம் வழி நடந்து போய் அங்கே தண்ணி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது கொஞ்சம் அதில் கொஞ்சம் அருவி மாதிரி கொட்டும். அந்தாலும் சரி அங்கே போவோம் அப்படின்னு சொல்லி அங்கே மாதிரி நடந்து போயாச்சு. போயிட்டுருக்கும்போது தர்ஷினி சொன்னால், நான் வீடியோவுக்கு சவுண்டு கொடுக்குறேன், நான் பேசுகிறேன், அதை வீடியோ எடு அப்படின்னு சொல்லிகிட்டே வந்தா.
நீங்க கண்ணு கட்டுற தூரம் வர ரப்பர் மரம் தான் இருக்குது. இருக்கிற மரத்தை நாங்க தேடிட்டு இருக்கோம்.
ஆ தண்ணீர் கிடைக்கிறத கண்டுபிடித்தாச்சு. அதுக்கப்புறம்
கண்டுபிடிச்சாச்சு. இனிமே நாங்க கொஞ்சம் வெயில் வெயில் தணிகிறதுக்கு கொஞ்சம் குளிக்கணும். குளிச்சுட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கான்னு பார்த்து தேடி பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்றோம் வாங்க.
இங்கேயுமே தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. நிறைய கூட்டமாகவும் இருந்துச்சு. நிறைய ஆளுங்க இருந்தாங்க. தண்ணி எல்லா இடத்துலையும் இல்லை அப்படிங்கிறனால நிறைய பேர், அதுவும் லீவுனால சண்டே வேறு அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்திருந்தாங்க. காளிகேசத்தில் இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா பியூராக இருக்கும். இப்போ நம்ம கீழே காலெலாம் பார்த்திங்கன்னா தண்ணி வெளியே தெரியும். மீனெல்லாம் ஓடுறதுமே க்ளீனாக ரொம்ப அழகாகவே தெரியும். நல்லா க்ளீனாக இருக்கும் இந்த வாட்டரு.
இந்த தண்ணியில் ஃபுல்லாகவே நிறைய குட்டி குட்டி மீனாக லாந்துட்டே இருக்கும். நம்ம த காலெலாம் உள்ளே பட்டோம்னா நல்லா கடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா ஜாலியாக இருக்கும் விளாடுறதுக்கெல்லாம். நாங்களும் கொஞ்ச நேரம் அந்தால மீனெல்லாம் பிடிச்சி பிடிச்சி விளாண்டுட்டு இருந்தோம். ஃபுல்லாகவே இந்த சாலில் பிடிக்கிறது, அப்புறம் வந்து அதை வந்து சின்ன கப்பில் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தோம். பிடிச்சி பிடிச்சி ஆற்றுல திருப்பி விட்டுட்டே இருந்தோம். ஒரு மீன் பிடிச்சி கப்பில் அழகாக போட்டு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நான் தண்ணியில் விளாண்டுட்டே இருந்தேன்னா கப்பில் இருந்து எப்போ விழுந்துனே தெரியாது, அப்படியே விட்டுட்டேன் அந்த மீனை. என் வீட்டுக்காரங்க மீன் தெரித்து வெளியே ஓடிடுறேன்னு சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாலேயே அந்த மீனை விட்டுட்டேன்.
இது தெரிச்சு வெளியே ஓடிடும்.
நல்லா குளிச்சுட்டு எடுத்துகிட்டு கிளம்புறதுக்கு ஒரு நாலு மணிக்கு மேலே ஆகிடுச்சு. அதெல்லாம் வரும்போது மறுபடியும் ஒரு ஐஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். எல்லாருமே சாக்லேட் ஃப்ளேவர் தான் ஐஸ் வாங்கினோம் அந்த அண்ணங்கிட்ட. ஆனால் என்னவோ எனக்கு வாங்கின ஐஸ் மட்டும் ஒருமே ஒரே கசப்பு நல்லாவே, ஏன்னு தெரியவே இல்லை. எல்லாத்துக்கும் உள்ளதுமே நல்லா இருந்துச்சு, நான் வாங்கினது மட்டும் நல்லா கசந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் அந்த அண்ணன்ட்ட கேட்டதுக்கு அந்த அண்ணன் சொன்னாங்க, அந்த குச்சினால ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால அதை தூக்கி நான் தூர போட்டுட்டேன்.
மண் வாசனை அடிக்குது.
ஆ அதான் அதான் இதுதான்.
இல்ல அது அல இது வெயில் அடிக்குது.
ஆமாம், அந்த அலை மரம் அடிச்சது தான். அங்கேருந்து பார்க்க மழை துளி போட்டு ம்
மழை தள்ளி போட்டு போட்டு அந்த மாதிரி என்னது எங்க அடிச்சு இங்க மழை பெஞ்சு
எல்லாம் இங்கே அடிச்சிருக்கு.
அடிச்சிருக்கிட்டீங்கண்ணே. நோதியா அங்கெல்லாம் வேலை இன்னும் இதுல இருந்து பெய்து பாரு, அந்த இடத்துல பெய்யல, இந்த இடத்துல பெய்து பாரு.
அடிக்கல.
ஓ
வாசல்ல எங்கே மழை அடிக்கவே தெரியுது.
ஏய், என்ன பாடுறா அதுக்கு மேல எங்க பெய்யுது?
ம் ஏய்
புளி ஒண்ணா இடி மாதிரி உழுவு. அக்கா, என்ன இந்த வீடியோல எடுக்காத. எங்கேயோ பார்த்த மயக்கம்.
ஐயோ.
நான் எவ்வளவு ஸ்பீட்ல பாடிட்டு இருக்கேன். எப்போதோ அப்புறம் ஒரு நாள் இந்த கார்ல வச்சு எடுக்கணும். நீங்க சுடும் சூட்டுக்கும் போக மாட்டாம.
காளிகேசத்தில் நாங்கள் குளிச்சுட்டு இருந்த இடத்துலலாம் மழை பெய்யலை. அந்த கேட்டு பாஸ் போடுவோம்ல, என்ட்ரி போடுற இடத்துக்கிட்ட நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு துளியுமே நல்லா பெரிய பெரிய துளியாக விழுந்துச்சு. அப்புறம் அப்படியே மழை பெய்யுன்னு பார்த்தா அந்த பாஸ் போடுற என்ட்ரியை தாண்டி வந்த பிறகு மழையே இல்லை, நல்லா வெயில் தான் அடிச்சிட்டு இருந்துச்சு. வரும்போது ஒரு இடத்துல இந்த செடி நின்றுச்சு. அந்த பூ பார்க்குறதுக்கு பிச்சி பூ மாதிரியே இருந்துச்சு. வீடியோவில் தெரியுதா என்னவோ எனக்கு தெரியலை, ஆனால் என்ன செடின்னுலாம் தெரியலை, பேர் தெரியலை. ஆனால் பூ பார்க்குறதுக்கு அப்படியே வந்து பிச்சி பூ இருக்குல்ல, அதே மாதிரியே இருந்துச்சு பூ. அப்படியே அம்மா வீட்டுக்கு தான் கிளம்புறேன். ஏன்னா ஈவினிங் வந்து கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, எங்கள் ஊர் ஐயா கோயிலில், அங்கே போனோம். அதனால அப்படியே தோவாளைக்கும் போயிட்டு பூ வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு தான் போனோம். இன்றைக்கி டே ரொம்ப சூப்பராகவே போச்சு.